ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட்டு இட்லிக்கு ஊற வைக்கலான்னு, அதனால் உங்கள்கிட்டையும் அப்படியே காட்டுவோன்னு. இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் வந்து உளுந்து இதை எடுத்து வச்சுருக்கேன். இதால் வந்து 2.5 டம்ளர் வந்து Idli rice, 2.5 டம்ளர் வந்து Ration அரிசி. நான் ஊருக்கு போனப்போ எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லா நான் சாஃப்டாக வரும். 2.5 பங்கு வந்து Idli rice, 2.5 பங்கு வந்து Ration அரிசி, ஒரு பங்கு வந்து உளுந்து. இது மாதிரி பண்ணி நீங்களும் இட்லி வாருங்க. நாளைக்கு இட்லி வாத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். Okay friends, thank you, bye. Hi friends, நேற்று வந்து ஊற வச்சுருந்தேன்ல, கிரைண்டர் போட்டிருக்கேன். உளுந்து எப்படி நல்லா வேணும் காணுது. இது மாதிரி பண்ணுங்கள். உளுந்து அரைச்சிட்டு அரிசி அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவை அரைச்சாச்சு. உங்கள்கிட்ட அரைக்க போகிறேன்னு சொன்னேன்ல, அரைச்சாச்சு. இதை பொங்க வச்சுட்டு கார்த்தால ஈவினிங் இட்லி வாக்க போகிறேன், உங்களுக்கு காட்டுறேன். Okay friends. Hi friends, நான் வந்து உங்களுக்கு இட்லியோட அளவெல்லாம் சொல்லியிருந்தேன்ல, அரைச்சாச்சு, பொங்கி எடுத்து அதான் நைட்டு டின்னர். இந்த பாருங்கள், இட்லி சூப்பராக வந்திருக்கு. இந்த பாருங்கள், சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. பிரீத் இட்லிங்கிறதுனால கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நீங்கள் இட்லி பானையில் வைக்கும்போது நல்லாயிருக்கும். மத்தியானம் அரைச்ச பீர்க்கங்காய் தொகையில் அப்படியே கரைச்சிட்டு சட்னி ஆட்டம் ஆக்கிட்டோம். அதுதான் இன்றைக்கி நைட்டு டின்னர் எங்களுக்கு. நீங்களும் இந்த இட்லி பண்ணி பாருங்கள் இந்த அளவு வச்சு. Okay friends, thank you.